नमामि धर्मनिलयां करुणां लोकमातरं पद्मप्रियां पद्महस्तां पद्माक्षीं पद्मसुन्दरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பதாவது திருநாமம் லோகமாதா என்பது. துர்வாச முனிவர் சாபங்களுக்கே பெயர் போனவர். மற்ற ரிஷிகளுக்கெல்லாம் கோபப்படப்பட சாபம் கொடுக்க கொடுக்க தபசக்தி குறையும். ஆனா துர்வாசர் வித்தியாசமான ஒரு வரத்தை சிவபெருமானிடம் பெற்றவர். அவர் கோபப்படப்பட சாபம் கொடுக்க கொடுக்க தபசக்தி அவருக்கு அதிகரித்து கொண்டே போகும். அப்படி வித்தியாசமான வரம் பெற்றவர் துர்வாச முனிவர். அந்த துர்வாசர் என்ன பண்றார், ஒரு முறை சரஸ்வதிய ஒரு ஃபிலிம்சி மேட்டர்னு சொல்லுவோமே, அது போல ஒரு சிறிய காரணம், அது ஒரு புறம் இருக்கட்டும், நம்ம கதையில ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஒரு காரணத்துக்காக சரஸ்வதிக்கு சாபம் கொடுத்துட்டார் துர்வாசர். நீ போய் ஒரு பெண்ணாக பூமியிலே பிறக்க வேண்டும் என்று சபித்து விட்டார். அப்போ சரஸ்வதி ரொம்ப வருத்தப்பட்டாளாம். தன் கணவரான பிரம்மதேவரிடம் சொன்னாலாம், இந்த மாதிரி சாபம் கொடுத்துட்டார் பாருங்க துர்வாசர், எல்லாருக்கும் சாபம் கொடுக்கிறவர், எனக்கும் சேர்த்து கொடுத்துட்டாரே, நானும் பெண்ணாக பூமியில் பிறக்கும் நிலை ஏற்பட்டு விட்டதே அப்படின்னு வருந்தினா. அப்போ என்ன பண்ணாராம் பிரம்மா சொன்னாராம், கவலைப்படாத, அவர் ஒரு ரிஷி, சாபம் கொடுத்துட்டா வாங்கிக்க வேண்டியதுதான், கவலைப்படாத, நாம் போய் பூமியில நீ பெற, நானும் கூட வருகிறேன், உன் கணவனாக நானே வருகிறேன். உனக்கு எப்ப குழந்தை பிறக்கிறதோ குழந்தை பிறந்ததும் உடனே சாபம் நீங்க பெற்று பழையபடி இந்த பிரம்மலோகம் சத்தியலோகத்துக்கு நீ திரும்பி வந்துடலாம், நான் அந்த சாபத்தை டைல்யூட் பண்றேன்னு பிரம்மா ஒரு கிளாஸ் அதோட சேர்த்துட்டாராம். அதன்படி துர்வாசரின் சாபத்தால் சரஸ்வதி அதே சரஸ்வதி என்ற பெயரோடு ஒரு பெண்ணாக பூமியிலே பிறந்தாள். பிரம்மா ததீச்சி என்ற முனிவராக வந்து பிறந்தார். இந்த பிரம்மாவின் அம்சமான ததீச்சி முனிவர் இந்த சரஸ்வதி என்ற பெண் சரஸ்வதி சாபத்தால பிறந்திருக்கா. அந்த ததீச்சி முனிவர் இந்த சரஸ்வதியை திருமணம் செய்து கொண்டார். அதே நேரம் இந்த ததீச்சிக்கு ஒரு தம்பி இருந்தார், அவருக்கு பார்கவர் என்று பெயர். அந்த பார்கவர் என்ன பண்ணாராம், அக்ஷயமாலா என்ற ஒரு பெண்ணை மணந்து கொள்கிறார். அப்போ அண்ணனுக்கும் தம்பிக்கும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல கல்யாணம் ஆறுது. அண்ணனாகிய ததீச்சி முனிவர் பிரம்மாவின் அம்சம் சரஸ்வதியை கல்யாணம் பண்ணிட்டார். தம்பியான பார்கவர் அவர் அக்ஷயமாலா என்ற ஒரு பெண்ணை மணந்து கொண்டார். திருமணமாகி ஒருவரோட காலத்தில் இந்த சரஸ்வதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததும் என்னன்னா இவளுக்கு சாபம் அவ்வளவுதான் நீங்கெடுத்துன்னு அர்த்தம். பிரம்மா சொன்னார், துர்வாசர் சாபம் உனக்கு குழந்தை பிறக்கும் வரை தான் இருக்கும், குழந்தை பிறந்துருத்துன்னா நீ சத்தியலோகத்துக்கு திரும்பி விடலாம்னு சொல்லிட்டார். அதனால இப்ப சரஸ்வதி என்ன பண்ணா, ஆஹா குழந்தை பிறந்து விட்டது, அழகான ஆண் குழந்தை பிறந்துருத்து, குழந்தை முகத்தை பார்த்தா சந்தோஷப்பட்டா, இனி சத்தியலோகத்துக்கு புறப்படலாம்னு யோசித்தாள். யோசிச்சவோ ஒரு நிமிஷம் நினைச்சாலாம், இது கை குழந்தையா இருக்கே, நாம சாபத்திலேருந்து விடுதலை பெற்று மேல போகணும்னு பாக்குறோம், தாய் புறப்பட்டு போயிட்டா இந்த குழந்தையை யார் பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு யோசித்தாளாம் சரஸ்வதி தேவி. அதனால என்ன பண்ணாலாம், தன்னுடைய கோ சிஸ்டர் ஓரகத்தி என்று சொல்வார்கள், இன்னைக்கு ஓர்படின்னு சொல்ற வழக்கம் இருக்கு இல்லையா? ஏன்னா ததீச்சியின் மனைவி சரஸ்வதி, ததீச்சியின் சகோதரர் பார்கவருக்கு அக்ஷயமாலான்னு ஒரு மனைவி இருக்கா இல்லையா? இந்த சரஸ்வதி அக்ஷயமாலாட்ட சொன்னாலாம், இந்த குழந்தை எனக்கு பிறந்துருத்து, நான் சாப விமோச்சனம் பெற்று போறேன், எங்க ஆத்துக்காரர் அவரும் இனிமே தபசுன்னு பிரம்மாவாக அவரும் புறப்பட்டு விடுவார், இங்க குழந்தையை நீ தான் பார்த்துக்கணும், கொஞ்சம் உன் பொறுப்புல வச்சு இந்த குழந்தையை நீ பார்த்துக்க முடியுமா என்று கேட்டாளாம். அக்ஷயமாலா சொன்னாலாம், அது என்ன பெரிய விஷயம், எனக்கும் இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, அவளுக்கும் அதே நேரத்துல ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. அவ சொன்னா, எனக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, என் குழந்தைக்கு எவ்வளவு ஆசையா பால் ஊட்டுறேனோ அதை விட ஆசையா உன் குழந்தைக்கு பால் ஊட்டுவேன், என் குழந்தையை எவ்வளவு கண்ணுங்கருத்துமா பார்த்துப்பேனோ அதை விட அதிகமான கவனத்தோடு உன் குழந்தையை நான் பார்த்து கொள்வேன். நீ பாவம் பூமியில வாழ்ந்து கஷ்டப்பட்டுட்ட, சாப விமோச்சனம் கிடைச்சிருக்குன்னா நீ கிளம்பு, உன் குழந்தையோடு சேர்த்து என் குழந்தையை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா அக்ஷயமாலா. அந்த தைரியத்துல சரஸ்வதியும் புறப்பட்டு சத்தியலோகம் போயிட்டா. இப்ப இந்த அக்ஷயமாலா தான் இரு குழந்தைகளையும் வளர்த்து வருகிறாள். அப்படி வளர்த்து வரும்போது ஒரு நாள் என்ன பண்ணிட்டா, சரஸ்வதி பெற்றெடுத்த அந்த ஆண் குழந்தை அதற்கு பால் ஊட்டிகிட்டே இருக்கா. பாலூட்டி கொண்டே இருந்தவள் தன் குழந்தைக்கு பால் ஊட்டணுங்கிறதையே மறந்துட்டாளாம். அந்த குழந்தை பசியால கதறின்னு இருக்கு, ஆனாலும் அந்த இன்னொருத்தி குழந்தைக்கு அப்படி பால் ஊட்டினாளாம். ஒரு பழமொழி சொல்றாளே, ஊரான் குழந்தையை ஊட்டி வளர்த்தா தன் குழந்தை தானா வளரும்னு. அதுக்காக நம்ம குழந்தைய நெக்லெக்ட் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. நம் குழந்தையை எப்படி கருதுவோமோ அது போலத்தான் மற்றவர்கள் வீட்டு குழந்தையும் நாம சரிசமமா பார்க்கணும். என் குழந்தைன்னா அதுக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தர் குழந்தைன்னா ஒரு நியாயம்னு சொல்லலாமா? இவள் அப்படி அந்த அக்ஷயமாலா சரஸ்வதியின் குழந்தைக்கு பால் ஊட்டின்னு இருக்கா. இவள் பெற்றெடுத்த குழந்தை அழுதுன்னு இருந்தது. அந்த நேரத்துல மகாலட்சுமி மேலேந்து இந்த காட்சியை பார்த்தாளாம். ஐயோ, அக்ஷயமாலா எவ்வளவு தூரம் கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு நினைச்சு அந்த குழந்தை மேல அன்பு காட்டுறா, அவளுடைய குழந்தை கஷ்டப்படுறதுன்னா நாமே போய் பால் ஊட்டுவோம்னு சாட்சாத் மகாலட்சுமி தாயார் பூமிக்கு இறங்கி வந்து அக்ஷயமாலா பெற்றெடுத்த குழந்தையை எடுத்து தன்மடியில வச்சு தானே அந்த குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்டினாள்.
இப்போ ஒரு புறம் சரஸ்வதியின் குழந்தையை அக்ஷயமாலா மடியில வச்சு பாலூட்டுறா, அக்ஷயமாலாவோட குழந்தைய லக்ஷ்மி தன் மடியில் வைத்து பாலூட்டினாள். அதனால் அந்த குழந்தை ஞானம் பெற்றது, ஜீவாத்மா பரமாத்மா எல்லாத்தையும் பற்றி அந்த தெளிவு பெற்றது. அந்த குழந்தைக்கு ஸ்ரீவத்சன் என்றே பெயர் ஏற்பட்டதாம். இன்றைக்கும் ஸ்ரீவத்ச கோத்திரம் என்றே சொல்வார்கள். பெரிய ரிஷியாக அந்த குழந்தை உருவானது. ஸ்ரீனா மகாலட்சுமி, வத்ச என்றால் அதனுடைய அவளுடைய குழந்தை என்று அர்த்தம். ஸ்ரீவத்சன்னா மகாலட்சுமியின் குழந்தை. ஏன்னா மகாலட்சுமியை வந்து அந்த குழந்தையை தன் மடியில வச்சு பால் ஊட்டிட்டா. அதனாலதான் ஸ்ரீவத்சர் என்பவர் பெரிய ரிஷியாகி எல்லா ஞானமும் மிக்கவராக விளங்கினார். ஏன்னா மகாலட்சுமி பால் ஊட்டுறான்னா அது வெறும் பால் அன்று, அது ஞானப்பால். லக்ஷ்மி ஊட்டிய அந்த பாலை ஒருவர் பருகிவிட்டால் அதுக்கப்புறம் எல்லா ஞானமும் தானே அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அதைத்தான் சுவாமி வேதாந்த தேசிகனும் சமஸ்த ஜனனியும் வந்தே சைத்தன்ய ஸ்தன்யதாயினீம் ஸ்ரேயசீம் ஸ்ரீனிவாசஸ்ய கருணாமிவ ரூபிணீம் என்று தாயாரை துதி பண்றார். தாயார் தான் நம்ம எல்லாருக்கும் பால் ஊட்டுபவள். என்ன பால்னா ஞானப்பால் ஊட்டி ஞானத்தை வளர்ப்பவள். அதனாலதான் லோக மாதான்னு தாயார் அழைக்கப்படுகிறாள். மகாலட்சுமிக்கு லோக மாதான்னு திருநாமம். லக்ஷ்மி அட்டோத்தரத்துல நாற்பதாவது திருநாமம். லோக மாதானா உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் தாயாக இருப்பவள்னு அர்த்தம். ஆனா அங்க ஒரு பெரிய கேள்வி வரும், ஜீவாத்மாக்கள் என்றென்றும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். பரமாத்மாவான perumal எப்படி எப்போதும் இருப்பாரோ அது போல ஜீவாத்மாக்களும் எப்போதும் இருக்கிறார்கள். இவாளுக்கு பாயிண்ட் ஆஃப் கிரியேஷன் ஒண்ணு கிடையாது, பாயிண்ட் ஆஃப் டெஸ்ட்ரக்ஷனும் கிடையாது. எட்டர்னலா தொடக்கமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் பரமாத்மாவை போல ஜீவாத்மாக்கள் இருப்பார்கள். கண்ணனே அந்த கீதையில நத்வேவாகம் ஜாதுநாசம் நத்வம் நேமே ஜனாதிபாகா நச்சைவன பவிஷ்யாமஹா சர்வே வயம் அதப்பரம்னு சொல்றான். அப்போ எல்லா ஜீவாத்மாக்களும் என்றென்றும் இருப்பார்கள்னா அப்ப நமக்கு தாய்ன்னு எப்படி மகாலட்சுமியை சொல்ல முடியும், தந்தைன்னு எப்படி நாராயணனை சொல்ல முடியும்? நம்மளை உருவாக்கினவாளைத்தானே தாய் தந்தைன்னு சொல்லணும்னா அப்படி இல்லை. நீங்க லௌகிகமாவே பாருங்க, இந்த இந்த வாழ்க்கையில இந்த பிறவியில நாம தாய் தந்தைன்னு ஒருத்தரை சொல்றோம் இல்லையா, நமக்கு சன் ஆஃப்னு போட்டுக்கிறோம். அவாதான் இந்த ஜீவாத்மாவை உருவாக்கினாளா? இல்ல, நமக்கு ஒரு சரீரத்தை கொடுத்து உடம்புக்கு போஷாக்கு தந்து வளர்த்தவர்களைத்தான் நாம அன்னை தந்தைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஜீவாத்மாவை அவ படைக்கலையே. அது போலத்தான் perumal தாயார் விஷயத்திலையும் அவர்கள் ஜீவாத்மாவை படைக்கல, உலகியல் தாய் தந்தையர் ஒரு சரீரத்தை கொடுத்து சரீரத்தை வளர்க்கிறா. அம்மா வந்து உடம்ப கொடுக்கறா, அது போல அப்பா அம்மா இருவரும் சேர்ந்து நமக்கு உணவளித்து உடலை வளர்க்கிறார்கள். அது போல ஜீவாத்மாவுக்கு பெருமாளும் தாயாரும் சேர்ந்து ஞானத்தை கொடுக்கிறார்கள். அந்த ஞானத்தை இருவரும் வளர்த்து கொடுக்கிறார்கள். அப்போ மகாலட்சுமி தாய்ப்பால் ஊற்றான்னா ஞானப்பாலை ஊட்டுகிறாள். அப்போ ஊட்டச்சத்து தந்து வளர்ப்பவரை தாய் தந்தையர்னு சொல்கிறோம். ஞானம்ங்கிற ஊட்டச்சத்தை ஜீவாத்மாவுக்கு தந்து உடம்புக்கு நியூட்ரியன்ஸை கொடுத்து வளர்த்தால் பெற்றோர்கள், ஜீவாத்மாவுக்கு ஞானத்தை கொடுத்து வளர்த்தால் ஆன்மீக பெற்றோர்கள். அது பிதானா அது நாராயணன், மாதானா மகாலட்சுமி. அதனால லோக மாதா. லோகம்னா உலகத்தில் உள்ள எல்லா உயிர்கள், மாதானா ஞானப்பால் ஊட்டக்கூடிய அன்னை, அனைத்துயிர்களுக்கும் ஞானப்பால் ஊட்டும் அன்னை லோக மாதா. நாற்பதாவது திருநாமம் இது. ஸ்ரீவத்சருங்கிற அந்த ரிஷிக்கு அந்த அனுகிரகம் கிடைத்தது. இது போல இன்னும் பல மகான்கள், சுவாமி ஆளவந்தார், ஸ்ரீ பராசர பட்டர், நடாதூர் அம்மாள், இது போன்ற பல மகான்கள் மகாலட்சுமியினுடைய அந்த விசேஷ ஞானப்பாலின் அனுகிரகத்துக்கு பாத்திரமானவர்கள் என்று நம்முடைய பெரியோர்கள் அழகாக சொல்கிறார்கள். ஆகையினால ஞானம் என்னும் பால் ஊட்டி ஜீவாத்மாவுக்கு ஞானத்தை வளர்த்து கொடுக்கும் அந்த அன்னையாக விளங்குபவள் லோகமாதா. நாற்பதாவது திருநாமம். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம்: சலோக சப்தோ நனுலோகவாசி ஜீவான் சமான் வக்தி யதஸ்து தேஷாம் சைத்தன்யமேஷா ஸ்தனதம் ஸ்தனஜம் ததாதி தல்லோக மாதேதி அபிதாம் ததாதி. லோகம்ங்கிற வார்த்தை உலகில் உள்ள உயிர்களை குறிக்கிறது. மாதா என்றால் அவர்களுக்கு ஞானப்பால் ஊட்டி வளர்ப்பவள், அனைத்துயிர்களுக்கும் ஞானப்பால் ஊட்டி ஞானத்தை வளர்ப்பவள் லோக மாதா. நாற்பதாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீ பராசர பட்டருக்கு ஞானப்பால் ஊட்டிய ஸ்ரீரங்க நாச்சியாரை தியானித்துக் கொண்டு லோகமாத்ரே நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கும் ஞானப்பாலை ஊட்டி நம் ஞானத்தை வளரச் செய்வாள். நன்றி, வணக்கம்.